வியூவர்ஸ் வணக்கம். இப்போ நாங்கள் வந்து கடலூர் போயிட்டு ஆடி தள்ளுபடியில் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே பைபாஸ் தான். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலூர்லேருந்து நம்ம ஊருக்கு வரணும்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆகும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 மணி நேரம் தான். ஏன்னா கடலூர் to சிதம்பரமே பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 25 நிமிஷம் தான் கடலூர் சிதம்பரம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 மணி நேரம் 1 ஹவர் ஆகும். அந்த அளவுக்கு ஃபுல்லாக ரோடு பைபாஸு. பாருங்கள், கடலூர் வந்து டோல்கேட் வந்திருக்கோம். டோல் முடிஞ்சு நான் சொல்கிறேன். டோல் கிராஸ் பண்ணிட்டோம். டோல் போட்டாச்சு. ஃபுல்லாகவே ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமான ஒரு ரோடு. நம்மளோட மயிலாடுதுறை பகுதியில் சென்னையில் இருக்கிற போல் ஒரு ரோடு நம்ம ஏரியாவில் இருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த அளவுக்கு ரோடு வந்து ரொம்ப நீட்டாக அழகாக பைபாஸு ஒன்வே ஒரு 100 வரைக்கும் போடலாம். சேஃப்டி 100 110 அது தாண்ட வேணாம் யாரும், ஏன்னா அதிவேகம் ஆபத்து. நான் 110 100 அந்த ரேஞ்ச். இப்போ 110 போயிட்டுருக்கு. ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் வந்து அதிவேகம் ஆபத்து. 120க்கு மேலே போகாதீங்க. எப்போ நம்ம வண்டி ஓட்டுமோ அப்போ நம்மளோட ஸ்டேரிங் வந்து நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் லைட்டாக ஷேக் ஆகும். அது போல் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்பீடை குறைச்சிடணும். அது இப்போ ஒரு 120லாம் போனால் 120க்கு மேலே போகும்.
யா யா யா.
பின்னாடி பாரு, ஜாக்கம்மா எல்லாரையும் காட்டு. சிதம்பரம் தாண்டி வந்துட்டு இருக்கோம். பைபாஸை வந்து கிராஸ் பண்ணி கீழே இறங்க போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வயசுலேருந்து வீட்டுக்கு போக ஒரு 15 நிமிஷம். மொத்தம் பார்த்தீங்கன்னா எப்படி கணக்கு பண்ண பார்த்தாலும் ஒரு 1 hour 15 நிமிஷத்தில் நம்ம திருவாலபுத்தூர்லேருந்து கடலூர் போய் ரீச் ஆகலாம். கடலூர்லேருந்து இங்கே வந்துடலாம். அந்தளவுக்கு ரோடு அழகாக போட்டாங்க. அப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா அழகாக கார்டன் வச்சுருக்காங்க. அந்த கார்டனில் செடியெலாம் இருக்குது. எதுக்கு செடி வளர்க்குறாங்கன்னா, எதுக்கு எதுக்கு வண்டி வரும்போது கொஞ்சம் செடியெலாம் உயரமாக இருந்தால் அந்த லைட் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகிறது வந்து கண்ணை கூசாமல் இருக்கும். அந்த செடியெலாம் கொஞ்சம் வளர்ந்தா நமக்கு வண்டி ஓட்டுற டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும் தான் அந்த காரணத்துக்காக செடி வளர்க்குறாங்க. அது மாதிரி ரெண்டு பக்கமும் தடுப்பு சோறு நிறையா இங்கே வைக்கல, நான் நிறைய இடத்துல தடுப்பு சோறு வச்சுருக்கேன். குறுக்க யாரும் வராமல் இருக்க தடுப்பு சோறுலாம் கட்டி ரொம்ப அருமையாக இந்த பைபாஸ் ரோடு வந்து அமைச்சிருக்காங்க. உண்மையாகவே அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லும். மக்களோட வரி பணம் தான் இருந்தாலும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வழியாக நாங்கள் பைபாஸை விட்டு இறங்க போகிறோம். நன்றி, வணக்கம்.